கற்றதும் பெற்றதும் எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் நினைவு நாள் உரை வழங்குகிறார் எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள்.
இன்று எழுத்தாளர் அமரர் சுஜாதாவினுடைய நினைவு தினம். சுஜாதா மறைந்த இந்த நாளில் சுஜாதா அவர்களைப் பற்றிய சில நினைவுகளையும் சுஜாதா தமிழுக்குச் சேர்த்த ஆக்கங்களையும் பற்றி சில எண்ணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுஜாதா தமிழுக்கு என்ன செய்தார்? தமிழ் சுஜாதாவிற்கு என்ன கொடுத்தது? இதுதான் இன்றைக்கு நாம் நினைக்க வேண்டிய ஒரு விஷயம். தமிழ் உரைநடையை நாம் சுஜாதாவிற்கு முன், சுஜாதாவிற்கு பின் என்று வெகு எளிதாக பிரித்து விடலாம். புதுமைப்பித்தன் தமிழ் உரைநடையில் ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலை உருவாக்கினார் என்றால், அதற்கடுத்த பாய்ச்சல் என்பது சுஜாதா வழியாக தமிழுக்கு நிகழ்ந்தது என்று சொல்லலாம். சுஜாதா ஒரு புயல் போல தமிழுக்குள் உள்ளே வருவதற்கு முன்பாக அதுவரைக்குமான கதை சொல்லல் முறை அது தமிழில் எப்படி இருந்தது என்பதை நினைத்து பார்த்தால்தான் சுஜாதா தமிழில் எத்தகைய மாற்றங்களை செய்தார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பல சமயங்களில் தமிழில் சொல்லப்பட்ட கதைகள் என்பது தேய்ந்து போன அதே குடும்பக் கதைகள், அதே வரலாற்று புதினங்கள் என்கிற நிலையில் தமிழ் வெகுசன எழுத்து தத்தளித்துக் கொண்டிருந்தது. பல்வேறு சமயங்களில் தேய் வழக்காக சொல்லப்படுகிற உவமைகளும் உதாரணங்களும் தமிழ் வாசகனுக்கு பெரிதும் அலுப்பூட்டின. நவீன தமிழ் புனைகதை என்பது அல்லது வெகுசன எழுத்து என்பது ஒரு முட்டுச்சந்தில் போய் நின்று கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் தான் அந்த முட்டுச்சந்திலிருந்து ஒரு பரந்த வெளியை சுஜாதா நமக்கு காட்டினார் என்று சொல்லலாம். சுஜாதா எதை பற்றித்தான் எழுதவில்லை? அவர் எல்லாவற்றையும் எழுதினார். புதிய விஷயங்களை புதிய சொற்களால் எழுதினார். தமிழில் அவர்தான் அறிவியல் புனைகதைகளினுடைய முன்மாதிரிகளை உருவாக்கினார். ஒரு அறிவியல் புனைகதை என்பது எந்த அளவிற்கு அது புதிய ஒரு எண்ண ஓட்டங்களோடும் புதிய தரவுகளோடும் இருக்க முடியும் என்பதற்கு அவர் ஒரு புதிய ஒரு வடிவத்தை உருவாக்கி காட்டினார். அது மட்டுமல்ல, துப்பறியும் கதைகளிலும் அவர் அதுவரைக்குமான அந்த துப்பறியும் புனைவுகளை வெகு தூரம் தாண்டி செல்லக்கூடிய புதுவகையான கதை சொல்லல் முறையை உருவாக்கினார். அதில் எந்த தர்க்கப்பிழையும் இல்லாத, அதே சமயத்தில் மொழியின் சூட்சமங்கள் கூடிய ஒரு மொழிநடையை அவர் அதில் உருவாக்கினார். அதோடு அவர் நிற்கவில்லை. சமூகத்தினுடைய அவலங்களை சித்தரிக்கக்கூடிய பல்வேறு சிறுகதைகளை அவர் எழுதி குவித்தார். அவருடைய நகரம் போன்ற கதைகள் இன்றைக்கும் வாசகர்களால் கொண்டாடப்படுகின்றன. ஒரு அரசு மருத்துவமனை வாசலில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய அவலத்தை சித்தரிக்கக்கூடிய அந்த கதை, அதே போல அவர் சமூக பின்புலம் கொண்ட பல நாவல்களை எழுதினார். முக்கியமாக அவருடைய சினிமா பின்புலம் சார்ந்து எழுதப்பட்ட நாவல்கள், அதே போல காதல் உணர்வுகளை சொல்லக்கூடிய நாவல்கள், இன்னும் சொல்லப்போனால் பெண்களினுடைய உலகத்தை சித்தரிக்கக்கூடிய நாவல்கள், இப்படி பல்வேறு விதமான மன உணர்வுகளை சித்தரிக்கக்கூடிய கதைகளை அவர் எழுதினார். அவருடைய கதைகளில் நுட்பமாக நாம் கவனித்து பார்த்தால் அப்சர்வேஷன், அதாவது ஒன்றை உற்று கவனித்தல். சுஜாதா ஒரு பக்கம் எழுதுகிறார் என்று சொன்னால் அந்த பக்கத்திற்குள் வரக்கூடிய பொருள்கள், கதாபாத்திரங்கள் எல்லாவற்றையும் பற்றி மிக குறைவான சொற்களில் அவ்வளவு நுட்பமான விவரணைகளை கொடுப்பார். அந்த காட்சியை அப்படியே கண் முன்னால் கொண்டு வந்து விடுவார். ஒரு எழுத்தாளன், ஒரு கலைஞன் எந்த அளவிற்கு கவனிக்கக்கூடியவனாக, எந்த அளவிற்கு நுட்பமாக ஒரு சூழலை அல்லது ஒரு கதாபாத்திரத்தினுடைய இயல்புகளை பதிவு செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதற்கு சுஜாதாவினுடைய கதைகளே ஒரு சிறந்த உதாரணம் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, சுஜாதா தமிழ் வாசகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி அளிக்கக்கூடிய பணியை செய்தார். அது என்ன பணி? அவர் அறிவியலை எளிமையான தமிழில் கொண்டு சென்றார், புதுமையான தமிழில் கொண்டு சென்றார். அறிவியலில் ஆர்வமற்றவர்களுக்கு கூட அறிவியலை புரிந்து கொள்ளக்கூடிய, அறிவியலோடு உரையாடக்கூடிய ஒரு மொழிநடையில் ஏராளமான அறிவியல் உண்மைகளை அவர் எடுத்து இயம்பினார். அதைத்தான் நான் ஒரு மிகப்பெரிய கல்விப்பணி, ஒரு எழுத்தாளன் மேற்கொண்ட கல்விப்பணி என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு சமூகத்திற்கு அறிவூட்டுகிற பணி அது, அறிவியல் சிந்தனைகளை பரப்புவது என்பது. இது ஒரு புறம் என்று சொன்னால், கவிதைகள் வாழ் தீராத ஈடுபாடு கொண்டிருந்தார். பொதுவாக கவிதைகளில் அக்கறை கொண்டவர்கள் என்று சொன்னால் ஒரு கவிதை பரப்பில் இருக்கக்கூடிய ஏதாயினும் ஒரு பகுதியில் அக்கறை கொண்டிருப்பார்கள். பழைய கவிதைகளில் அக்கறை கொண்டவர்களுக்கு புதிய கவிதையில் நாட்டம் இருக்காது. புதிய கவிதைகளில் விருப்பம் கொண்டவர்கள் பழைய கவிதைகளை பயில மாட்டார்கள். ஆனால் சுஜாதா ஒரு இணைப்பு பாலமாக இருந்தார். எப்படி? சங்க இலக்கியத்தை தொடர்ந்து வெகுசன வாசகர்களுக்கு எடுத்துச் சென்றார். தன்னுடைய பத்திகளின் மூலமாக, பல்வேறு விதமான எழுத்துக்களின் மூலமாக, சிலப்பதிகாரம், புறநானூறு, திருக்குறள், இப்படி பல நூல்களுக்கு அவர் மிக எளிமையான உரைகளை எழுதினார். அந்த உரைகள் மிக பரவலாக வாசிக்கப்பட்டன. அவர் அதோடு நிற்கவில்லை. சங்கப்பாடல்களிலிருந்து அவர் பக்தி மரபு சார்ந்த இலக்கியங்களை பற்றி பேசினார். அதற்கு பிறகு நவீன இலக்கியம், நவீன கவிதைகளை பற்றி, நவீன கவிஞர்களை பற்றி மிக விரிவான ஒரு அறிமுகத்தை மிகச்சிறந்த கவிஞர்களை தேடி தேடி எடுத்து வெகுசன வாசகர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அப்படி நவீன கவிதையை ஒரு மிகப்பெரிய பரந்த தளத்தில் அவர் எடுத்துச் சென்றது மட்டுமல்ல, அவரிடம் ஒரு மிகச்சிறந்த இயல்பு ஒன்று இருந்தது. என்னவென்று சொன்னால், இடையறாது படிக்கக்கூடிய பண்பு, அந்த வாசிக்கக்கூடிய ஒரு தன்மை. நிறைய எழுத்தாளர்களிடம் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒரு கட்டத்தில் அவர்களுடைய வாசிப்பு பலவீனப்பட்டு போய்விடும். ஆனால் சுஜாதா ஒரு நாள் கூட அவர் வாசிக்காமல் இருந்ததில்லை. இடையறாத வாசிப்பு. தமிழுக்கு எழுத வருகிற ஒவ்வொரு எழுத்தாளனையும் தேடி தேடி வாசித்தார். அப்படி வாசித்தது மட்டுமல்ல, அந்த எழுத்தாளர்களை பற்றி விரிவாக எழுதினார், பதிவு செய்தார்.
சுஜாதாவினுடைய கணையாழி கடைசி பக்கங்கள் தொகுப்பை எடுத்து அதில் எவ்வளவு எழுத்தாளர்களை பற்றி பேசியிருக்கிறார் என்று ஒரு இண்டெக்ஸ் போட்டால் மலைப்பாக இருக்கும். அந்த அளவிற்கு, மிகப்பெரிய அளவிற்கு இளம் எழுத்தாளர்களிடமிருந்து மூத்த எழுத்தாளர்கள் வரை தமிழில் வரக்கூடிய எந்த ஒரு சிறந்த நல்ல நூலையும் பற்றி அவர் எழுதி வந்தார். இப்படி ஒரு பரந்துபட்ட தளத்தில் நாட்டுப்புற பாடல்களை பற்றி கூட அவர் மிக விரிவான பதிவுகளை எழுதியிருக்கிறார். ஒரு மொழியில் இருக்கக்கூடிய எல்லா வடிவங்களிலும் ஒரு எழுத்தாளன் செயல்படுவது என்பது ஒரு அபூர்வமான நிகழ்வு. சுஜாதா மூலமாக அந்த அற்புதம் இங்கு நடந்தது. அவர் அத்தோடு நிற்கவில்லை. சுஜாதாவினுடைய திரைப்பட வசனங்கள், நீங்கள் ஒரு திரைப்பட வசனத்தை எங்காவது கேட்டால் இது சுஜாதாவினுடைய வசனம் என்று வெகு எளிதாக சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு அவர் எழுதுகிற அந்த வசனங்களில் ஒரு தனி முத்திரை இருக்கும், ஒரு தனி ஆழம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சுஜாதாவினுடைய வாசனை இருக்கும் என்று சொல்லலாம். அவர் திரைப்பட வசனங்களுக்கு முன்பாக அவர் எழுதிய நாடகங்கள், நாடகத்துறைக்கு, மேடை நாடகங்களுக்கு சுஜாதா அளித்த பங்களிப்பு என்பது பிரம்மாண்டமானது. அவருடைய பல நாடகங்கள் பரவலாக நடிக்கப்பட்டிருக்கின்றன, அவை பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு நாடகத்துறைக்கு மிகச்சிறந்த பிரதிகளை அளித்தவர் சுஜாதா. இப்படி பார்க்கிற போது இதையும் தாண்டி இதழியல் துறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்புகள் இன்னொரு புறம் இருக்கிறது. இதழியை பொறுத்த வரைக்கும் அவர் ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகைகளில் அதுவரை இல்லாத பல புதுமைகளை அவர் நிகழ்த்தினார். இப்படி மொழித்தளம் சார்ந்து, படைப்புத்தளம் சார்ந்து, சிந்தனைத்தளம் சார்ந்து, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அனைத்து செயல்பாடுகளுக்குள்ளாகவும் தமிழை நவீனமாக்குவது, தமிழுக்கு புத்துயிர் தருவது, தமிழை சமகால உலக மொழிகளினுடைய ஓட்டத்திற்கு இணையாக கொண்டு செலுத்துவது என்கிற இடையறாத தாகம் சுஜாதாவிடம் இருந்து கொண்டிருந்தது. அதற்காக தன் வாழ்நாளையே அவர் அர்ப்பணித்தார் என்று சொல்லலாம். ஒரு முழுநேர எழுத்தாளனுக்கு தேவை இடையறாத உழைப்பு என்பது. ஒரு எழுத்தாளன் என்பவன் எப்போதும் எழுத்தோடு இருக்க வேண்டும் என்பதை சுஜாதா சொல்லிக் கொடுத்தார். நீங்கள் சுஜாதா எழுதியிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்கங்களை எடுத்து பாருங்கள். அவருக்கு எங்கிருந்து நேரம் கிடைக்கிறது, எப்போது அவை எழுதினார் என்று மலைப்பாக இருக்கும். இத்தனைக்கும் அவர் ஒரு நிறுவனத்தினுடைய முழு நேர ஊழியராக இருந்தார். அவர் ஓய்வு பெற்ற பிறகும் கூட அவர் வேறு 2 நிறுவனங்களில் பகுதி நேரமாக பணியாற்றி கொண்டிருந்தார். ஆனால் இவ்வளவையும் அவர் அந்த பணியினூடாகத்தான் எழுதியிருக்கிறார். அப்படி பார்க்கிற போது ஒரு எழுத்தாளன் அவன் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அவன் எழுத்தை விட்டு விலகக்கூடாது, அவன் தினமும் எழுத வேண்டும். ஒரு முறை சுஜாதாவிடம் கேட்டார்கள், ஒரே நேரத்தில் நீங்கள் 6 தொடர்கதை எழுதுகிறீர்களே, இது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு சுஜாதா சிரித்துக்கொண்டே பதில் சொன்னார். ஒரு 6 தொடர்கதை என்றால் ஒரு வாரத்திற்கு 4 பக்கங்கள். அப்படி பார்க்கிற போது நீங்கள் ஒரு 6 தொடர்கதைக்கு எத்தனை பக்கங்கள் வரும்? மொத்தமே 30 பக்கங்களுக்குள் தான் வரும். ஒரு எழுத்தாளன் ஒரு வாரத்திற்கு 30 பக்கங்கள் எழுத முடியாதா என்று வேடிக்கையாக கேட்டார். இதுதான் சுஜாதா. திட்டமிடுதல். நீங்கள் எப்பொழுதுமே எதை எழுதப் போகிறீர்களோ அதன் மீது நீங்கள் எழுத்தாளனாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் குறித்து உங்களுக்கு ஒரு திட்டமிடல் இருக்க வேண்டும். அதை சுஜாதா சொல்லிக் கொடுத்தார். இன்னொன்று, ஒரு எழுத்தாளனுக்கு தன்னுடைய வேலை இதுதான் என்பதை தெரிய வேண்டும். அப்படி இருக்கிற போது எழுதுவதற்கான கற்றல், எழுதியதை திரும்பவும் அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து அதை ஒரு வாசகனுக்கு செலுத்துவது, இப்படியான ஒரு பணியை சுஜாதா தொடர்ந்து மேற்கொண்டார். இன்னொன்று, சுஜாதா அவர்கள் நோய்வாய்ப்பட்டு மறைவதற்கு முன்பு ஒரு முறை அவரை நான் மருத்துவமனையில் போய் பார்த்தேன். அப்பொழுது சுஜாதா என்ன செய்து கொண்டிருந்தார் தெரியுமா? ஒரு வார இதழில் அவர் எழுதி கொண்டிருந்த கேள்வி பதிலுக்கான பதில்களை டிக்டேட் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது கூட அவருடைய மனம் என்பது படைப்பிலிருந்து விலகவில்லை, எழுத்திலிருந்து விலகவில்லை, சிந்தனையிலிருந்து விலகவில்லை. அந்த அளவிற்கு அவருடைய எண்ணங்கள் என்பது தொடர்ந்து வாசகனோடு உரையாடிக்கொண்டே இருந்தது. அப்படி இருக்கிற போது சுஜாதா என்பவர் ஒரு தனி மனிதர் அல்ல. அவர் ஒரு எழுத்து இயக்கம், அவர் ஒரு கலாச்சார இயக்கம். இன்றைக்கும் கூட சுஜாதாவிற்கு புது புது வாசகர்கள் உருவாகி கொண்டே வருகிறார்கள். அவரை பற்றிய பேச்சுக்கள் தொடர்ந்து எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கின்றன. சுஜாதாவினுடைய சாயல் தன் மீது இருக்கிறது என்பதை ஒவ்வொரு எழுத்தாளனும் ரகசியமாக கண்டுகொள்கிறான். ஒரு வாசகன் சுஜாதா ஒரு விஷயத்தில் என்ன சொன்னார் என்பதை இன்றைக்கும் கூட மேற்கோள் காட்டக்கூடிய ஒரு இடத்தில் சுஜாதா நினைவுகளில் தொடர்ந்து ஆழமாக பதிந்திருக்கிறார். அப்படி பார்க்கிற போது ஒரு கலாச்சார சக்தியாக, ஒரு மொழி சார்ந்த சக்தியாக, ஒரு அறிவியல் சக்தியாக தமிழில் சுஜாதா இருந்தார் என்று சொல்லலாம். சுஜாதா போன்ற எழுத்தாளர்கள் தொடர்ந்து அவர்கள் மறைந்த பிறகும் கூட நம் மனங்களில் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆளுமை என்பது முடிவற்றதாக நம் மனதில் வியாபித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் சுஜாதாவினுடைய நினைவுகள் என்பது நிச்சயமாக ஒரு ஆசானை நாம் நினைவு கூறுகிற ஒரு தருணம், நமக்கு கல்வி அளித்த ஒரு ஆசிரியனை நாம் நினைவு கூறுகிற ஒரு தருணம், தன்னுடைய வசீகரமான எழுத்தால் வாழ்நாள் முழுக்க நம்முடைய ஒரு இதயத்தை ஆக்கிரமித்த ஒரு மகத்தான கலைஞனுடைய நினைவுகளை பற்றிய ஒரு தருணம் இந்த தருணம் என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். சுஜாதா தமிழில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு வாசகனுக்கும் முக்கியமானவர். இன்னும் சொல்லப்போனால் அவர் ஆளுமையினுடைய வெளிச்சம் தமிழ் இருக்கிற வரைக்கும் இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. சுஜாதா அவர் எண்ணங்களின் வழியாக, எழுத்துக்களின் வழியாக என்றும் நம்மோடு இருப்பார், இன்றும் நம்மோடு இருக்கிறார்.
கற்றதும் பெற்றதும் எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் நினைவு நாள் உரை கேட்டீர்கள். வழங்கினார் எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.
நேயர்களே, எமது நிகழ்ச்சிகளை உங்கள் கைபேசியில் உள்ள கூகுள் ஸ்டோரில் இருந்து நியூஸ் ஆன் ஏர் என்ற செயலியை தரவிறக்கம் செய்து நேரலையில் கேட்கலாம்.